Suvai Manam Samayalல இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபியோடு தான் நான் வந்திருக்கேன். ஃபிஷ் மசாலா பொடி மாசு. இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு கறி கிரேவிலாம் எப்படி பண்ணுவீங்களோ அதே மெத்தடில் நம்ம இந்த சால்மன் ஃபிஷ்ஷை வச்சு இன்றைக்கி பண்ண போகிறோம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வெறும் ஜாதத்துலேயே இதை பிசைஞ்சு சாப்பிடும் போதே சூப்பராக இருக்கும். வாங்க ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் சால்மன் ஃபிஷ் எடுத்திருக்கேன். சால்மனை ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சாலே போதும். ரொம்ப நேரம் வேக வைக்கணும்லாம் கிடையாது. நான் நல்லா ஒரு பெரிய பீஸை வேக வச்சுருக்கேன். நல்ல ஃபிஷ் வெந்த பிறகு நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பவுலில் மாற்றின பிறகு கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு இது ஃபுல்லாக ஸ்கின் இருக்கும். அந்த ஸ்கின்னு ஃபுல்லாக நம்ம எடுத்துட்டு மீனை வந்து உதிரி விட்டுக்குங்க. ஃபுல்லாகவே போன் எதுவுமே இருக்கக்கூடாது, அதாவது முள் எதுவுமே இருக்கக்கூடாது. முள் இல்லாமல் பார்த்துக்குங்க. ஒன்று ஒன்று சின்ன சால்மனில் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய முள்ளாகவே இருக்கும். ஸோ அது இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துடலாம். ஸோ இதில் வந்து நம்ம ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் போட்டுட்டு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இவங்களை நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வடைச்சட்டியில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ரொம்ப சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு நான் எடுத்திருக்க மீன் பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு தான் இருக்குது மீன் நம்ம வேக வச்சு எடுத்த பிறகு. ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆயில் சேர்த்துக்கோங்க. சோம்பு ஒரு கால் ஸ்பூனு, கருவேப்பிலை நல்லா உங்களுக்கு கை அளவுக்கு நிறையவே போட்டுக்கோங்க. என்கிட்ட இவ்வளோ தான் இருந்துச்சு, ஸோ அந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஆனியனும் அதே மாதிரி நிறைய சேர்க்கணும். சின்ன ஆனியன் மட்டும் தான் இதில் சேர்க்கணும். நீங்கள் சின்ன ஆனியன் சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அது ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு ஆனியன் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா ஒரு ஆறு, பூண்டு பல் ஒரு பத்து டு பன்னெண்டு பல் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இஞ்சி கொஞ்சமாக துருவி சேர்த்துக்கோங்க, இல்லை இடித்து சேர்த்துக்கோங்க. பேஸ்ட்டாக சேர்க்க வேண்டாம் எதுவுமே. ஸோ இவங்கள நல்லா நம்ம ஒரு கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வதக்கி வச்சுக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு இவங்களை மறுபடியும் நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கணும். இப்போ தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு ரொம்ப சின்ன தக்காளியாக எடுத்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இவங்களையும் நல்லா வதக்கிப்போம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. இப்போ இவங்க எல்லா பவுடரும் நான் சேர்த்தாச்சு. இவங்களை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நல்லா உங்களுக்கு இந்த மிளகா ஸ்மெல்லெல்லாம் போன பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மீன் இருக்கு இல்லையா, இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுலேயும் மிளகாத்தூள் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு. நல்லா உங்களுக்கு அந்த மிளகாத்தூள், உப்பு, மஞ்சள் பொடி எல்லாம் நல்லா ஊறி இருக்கும். இப்போ இவங்களை சேர்த்துட்டு நல்லா நம்ம ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கரெக்டாக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அளவுக்கு நல்லா வதங்கட்டும். அதே மாதிரி சால்மனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஆயில் இடும். ஸோ அதனால் நம்ம சேர்த்துருந்த மூணு டேபிள் ஸ்பூன் ஆயிலே மோர் தென் எனஃப்.
நல்லா இப்போ வந்து கொத்தமல்லி தாழ் கை நிறைய உங்கள் கை நிறைய நல்லா ஒரு கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதே மாதிரி நம்ம வதங்க வதங்க என்ன ஆகும்னா நல்லா உங்களுக்கு ஃபிஷ்ஷு வந்து நம்ம கால் கிலோன்னு சொன்னது கூட கம்மியாகும். இது கொஞ்சமாக தான் குவான்டிட்டி வரும். ஒரு பவுலில் தான் ஒரு குவான்டிட்டியாகவே உங்களுக்கு வரும். நல்லா வந்து இதை வதக்கி விட்டுட்டே இருக்கணும். நல்லா சுருங்கி வரும்போது உங்களுக்கு கீழெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ப்ரௌனிஷாக ஆற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் பர்ஃபெக்டான ஸ்டேஜ் உங்களுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கு. ஒரு கரெக்டாக இதோட எக்ஸாக்ட் டைம் பார்த்திங்கன்னா நான் ஃபிஷ்ஷு சேர்த்துட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆச்சு. ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இந்த ரெசிபி கரெக்டாக ஆகிடுச்சு உங்களுக்கு. நம்ம இந்த மசாலாலாம் சேர்க்கறதுனால நீங்கள் எப்படி ஒரு மட்டன் சிக்கன்லாம் பண்ணுவீங்களோ அதே மாதிரி சால்மனில் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி வறுத்து சாப்பிட்றது, ஒரே மாதிரி இந்த புட்டு செய்கிறதுக்கு பதில் கொஞ்சம் மசாலாலாம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணும்போது நல்லாயிருக்கும். இது வந்து நான் என் குழந்தைக்காக தான் செய்ய ஆரம்பித்தேன். அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஸோ அது அப்படியே கண்டினியூட்டி ஆகுது எங்கள் வீட்டில். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Please keep support me. Thank you so much.